எலிசா சிறிய சிறிய ஜெபங்களை தான் செய்கிறாரு. ஆனால் அந்த சிறிய சிறிய ஜெபங்களை செய்யும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் அங்கே நடக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எலிசா சும்மா ஜெபிக்கிறார், ஆண்டவரே என் வேலைக்காரனுடைய கண்களை திறந்துடணும் அப்படின்றாரு. திடீர்னு அவனுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்து அவன் தேவனுடைய சேனையை பார்க்கும்படியாக தேவன் அங்கே ஒரு அற்புதத்தை செய்கிறார். அந்த சிறிய அந்த சேனை வரும் பொழுது எலிசா ஜெபிக்கிறார், ஆண்டவரே அவங்களுடைய கண்களை குருடாக்குங்கன்றாரு. உடனடியாக அவங்க கண்கள் குருடாக்கப்படுகின்றது. அப்புறம் உள்ள சமாரியா பட்டணத்துக்குள்ள வந்த உடனே அவர் திருப்பி ஜெபிக்கிறார், ஆண்டவரே அவங்க கண்களை திறந்துருன்றாரு. உடனே ஆண்டவர் கண்களை திறக்கிறாரு. யோசித்து பாருங்களேன், இது மனுஷனால் கூடாத ஒரு காரியம் தாங்க. யாருடைய கண்களையும் மூடுவதும் திறப்பதும் மனுஷனால் கூடாது. ஒரே ஒருவர் தான் அதை செய்வதற்கு வல்லமை உடையவர், பரலோக பிதா ஒருவரே தான். இது எலிசா செய்த அந்த எளிமையான ஜெபமா இருந்தாலும் அற்புதங்களை செய்தது பரலோக பிதா. அவன் ஜெபித்தான், தேவன் அற்புதங்களை செய்தார். ஏன் ஆண்டவர் அற்புதங்களை செய்தார்னா, எலிசா தேவனோடு நடக்கின்ற ஒரு மனிதனாயிருந்தான். தேவனோடு ஒரு நெருங்கிய ஒரு உறவு இருந்தபடியால் அவன் தைரியமாக அவன் தேவனிடத்துல வந்து, ஆண்டவரே இதை நீங்க செய்யுங்கன்னு அவன் கேட்ட பொழுது தேவன் உடனடியாக எலிசாவுடைய ஜெபத்திற்கு பதில் தருவதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு நீங்களும் நானும் உண்மையாகவே ஆசீர்வதிக்கப்பட்ட நாட்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். புதிய ஏற்பாட்டின் புதிய உடன்படிக்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எலிசா பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதனாக இருந்தான். ஆனால் நீங்களும் நானும் இன்றைக்கு இந்த தேவனுடைய சிங்காசனத்திற்குள்ள தைரியமாக உள்ள வந்து இயேசுவின் விலையேற பெற்ற அற்புத நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன வாக்கு தத்தத்தின்படியே நீங்களும் நானும் தேவனுடைய பிரசன்னத்திற்குள்ள எப்ப வேணாலும் வரலாங்க. எப்ப வேணாலும் வந்து ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, இரண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினால எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் என்று சொன்ன தேவன், அவருடைய நாமம் விலையேற பெற்ற நாமம், மகிமையுள்ள நாமம், அதற்கு மிக பெரிய ஒரு அதிகாரம் உண்டு. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில இந்த அற்புதத்தை செய்யுங்க என்று நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தீங்கன்னா கட்டாயம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை தேவன் செய்ய வல்லவராக இருக்கின்றார். ஒரு மனப்பட்டு இரண்டு பேர் மூன்று பேர் இயேசுவின் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு அவர் வாக்கு மாறுவதில்லைங்க. அவர் பொய் சொல்லுகின்ற தேவன் அல்ல. அவர் வார்த்தையில் அதை சொன்னார் என்றால் கட்டாயம் நிச்சயம் அதை செய்ய அவர் வல்லவராய் இருக்கின்றார். தேவ பிள்ளைகள் தேவனுடைய பிரசன்னத்திற்குள் தைரியமாய் வந்து பரலோக பிதாவை பார்த்து, அப்பா பிதாவே, இன்றைக்கு நான் என்னுடைய ஸ்தானத்தில் நான் நிக்கல, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறனால அவருடைய நாமத்தினால நான் வந்து தைரியமாக இந்த பிரச்சனையை உம்முடைய பாதத்தில் வைத்து, ஆண்டவரே வழியை உண்டாக்குங்க, வாசலை திறங்க, அற்புதத்தை செய்யுங்க, குணமாக்குங்க என்று இயேசுவின் நாமத்தில் எதை கேட்கின்றோமோ அதை தேவன் அற்புதமாக நம்முடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராயிருக்கின்றார். இந்த மாதத்தில் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. இயேசுவின் நாமத்தை வைத்து ஜெபிக்க ஆரம்பிங்க. எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம். அது மாறாத நாமம், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நாமமாய் இருக்கின்றது. அந்த நாமத்தை யாரெல்லாம் கூப்பிடுகின்றார்களோ அவருடைய வாழ்க்கையில தேவன் அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். ஒரு ஆமென் சொல்லலாமா?